விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பு சார்பாக எஸ்ராவினுடைய 100 நூல்கள் குறித்ததான ஒரு நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஐயா அவர்கள் அதில் தொடக்க உரை வழங்குவதற்காக நம்மிடையே வந்து இணைந்திருக்கின்றார்கள். பொதுவாக வாழ்விற்கான மகிழ்ச்சியை, வாழ்விற்கான அறிவை, வாழ்விற்கான ஆற்றலை நாம் இலக்கியங்கள் மூலமாக பெற முடியும். இன்னும் சரியாக சொல்ல போனால் சில வாழ்க்கையை கூட அந்த இலக்கியம் நமக்காக கொடுக்கின்றது. அந்த வகையில் எழுத்துக்களில் வாழுகின்ற எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நம்மை அந்த எழுத்துக்களில் வாழச் செய்கின்ற எழுத்து அவருடையது. ஐயா அவர்கள் இந்த நிகழ்வில் தொடக்க உரையாக நூல்கள் குறித்து ஒரு சின்ன சிற்றுரையை நமக்கு வழங்க உள்ளார்கள். அவர்களை நூல்கள் குறித்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். கேக்குதா என்னோட குரல்? கேக்குது இல்லையா?
வணக்கம்
ஐயா கேக்குதுங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் சார். வணக்கம் சார்.
எல்லோருக்கும். என்னுடைய மனம் நிறைந்த முதல்ல அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து வினோத் ஏற்பாடு பண்ணியிருக்கார். அதுவும் என்னுடைய 100 புத்தகங்களை தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு அவரோட விருப்பம். இது உண்மையிலேயே ஒரு எழுத்தாளனாக எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை தருது. நான் புத்தகங்கள் ஒரு பக்கம் தொடர்ந்து படிக்கப்பட்டாங்க கூட அது என்ன படிச்சாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லது அந்த புத்தகம் சார்ந்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நான் அதிகம் தெரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. இதே அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பமாக நினைக்கிறேன். இன்னொன்னு, கல்வி புலம் சார்ந்த நிறைய பேர் வந்து இதுல அவங்க கலந்துக்கிறதும், எழுத்தாளர்களாக இருக்கிறவங்க, வழக்கறிஞர்ல இருந்து வாசகர்ல இருந்து பல்வேறு துறையை சேர்ந்தவங்க இதுல கலந்துக்கிட போறாங்கிற தகவல் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி அளிக்குது. ஏன்னா இது வந்து ஒரு புத்தகத்தின் மீதான எதிர்வினை அப்படிங்கக்கூடியதுதான் உண்மையால ஒரு எழுத்தாளர் விரும்பக்கூடிய ஒன்று. அது வெறும் பாராட்டுகள் அல்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து புத்தகம் எழுதுற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வந்து பாராட்ட மட்டுமே விரும்புறாங்க. நான் எழுத தொடங்கின காலகட்டத்துல ஒரு புத்தகம் எழுதுறதும் அதுக்கான அங்கீகாரம் பெறுவதுங்கிறது ஒரு பெரிய சவால். எளிதாக அந்த அங்கீகாரம் கிடைக்கவும் செய்யாது. அப்படி யாரும் ஒரு புத்தகத்தை உடனடியாக பாராட்ட, ஒரு மூத்த எழுத்தாளர் ஒருவரை நான் பார்த்து என்னோட புத்தகம் கொடுத்த போது அவர் சொன்னார், நீங்க எழுத ஆரம்பிச்சு இன்னும் 10 வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ளாடி எப்படி நீங்க வந்து இதை பத்தி படிச்சு பேசணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். அப்படின்னா ஒரு 10 ஆண்டு காலம் கடந்த பின்னதான் ஒரு புத்தகத்தை மதிப்பீடு செய்யணுங்கிற சூழல் இருந்தது. அப்படி இல்லை, இன்னைக்கு எல்லா புத்தகங்களும் உடனடியாக படிக்கப்படுது, எழுதப்படுது. இன்னும் சொல்லப்போனா இணையத்தின் வழியாக நிறைய நூல்களை வாசகர்கள் பகிர்ந்துக்கிறாங்க. பல்வேறு வாசக வட்டங்கள் நீங்க வந்து இயங்குது, அவங்க எல்லாருமே புத்தகம் படிக்கிறாங்க. அது எல்லாமே ஒரு எழுத்தாளனாக எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா நினைக்கிறேன். இன்றைக்கு குறிப்பாக 4 பேர் வந்து என்னுடைய 4 நூல்களை பத்தி பேசுறாங்க. அவங்க 4 பேருக்குமே என்னுடைய முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க தன்னோட நேரத்தை ஒதுக்கி இந்த புத்தகத்திற்காக வந்து படிச்சு இதை பத்தி பேச போறாங்கிறதுக்காக. அப்புறம் இந்த என்னுடைய புத்தகங்கள் அப்படிங்கிறதுக்கு இல்லை, பொதுவாக புத்தக வாசிப்பு சார்ந்த சில விஷயங்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படின்னா இப்ப புத்தகங்கள் வந்து நிறைய வெளியாகுதே தவிர ஆழ்ந்து வாசிக்கப்படலை அப்படிங்கிற வருத்தம் எனக்கெல்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு புத்தகம் படிக்கப்படும் போது அதனோட கதை சுருக்கத்தை சொன்னா அந்த புத்தகத்தை சொன்னதா நினைச்சுக்கிறாங்க. அது கதை சுருக்கம் வந்து அந்த புத்தகம் இல்லை. கதையில் இருக்கக்கூடிய எல்லா வரிகளும் சேர்ந்ததுதான் புத்தகம். அந்த வரிகள்ல எதையாவது கொஞ்சத்தை நீக்க முடிந்தாலோ அல்லது ஏதாவது சில பக்கங்களை நீக்க முடிஞ்சாலோ அது வந்து அந்த புத்தகத்தினுடைய குறையாக தான் நான் கருதுவேன். அப்போ படிக்கக்கூடியவர் என்ன பண்ணணும் அப்படின்னா புத்தகங்களை ஆழ்ந்து படிக்கணும். படிக்கிறதோட உண்மையில படிக்கிறதுல ஒரு இன்பம் இருக்கு. அது நிறைய நேரங்கள்ல புத்தகத்தினோட வரிகள் நம்மையும் நம்ம வாழ்க்கையும் நமக்கு அடையாளம் காட்டும். நிறைய நேரங்கள்ல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தை நமக்கு அடையாளம் காட்டும். இன்னும் நிறைய நேரங்கள்ல என்ன அப்படின்னா நாம பார்க்க தவறிய விஷயங்கள் எல்லாத்தையும் அதை சுட்டி காட்டும். புனைவுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா எதெல்லாம் காலத்தில் உறைந்து போயிருக்கிறதோ அதெல்லாம் உயிர் பெற செய்வதுதான் புனைவோட முக்கியமான வேலை. குறிப்பாக சரித்திரம்ங்கிற ஒண்ணு வந்து முற்றிலும் உறைந்து போயிருச்சு. இன்னைக்கு இல்லை, அந்த மன்னர்கள் இல்லை, அந்த கோட்டைகள் இல்லை, அவர்கள் வெற்றி தோல்விகள் எதுவுமே உலகத்துக்கு முக்கியம் இல்லை. ஆனா வரலாற்றுக்கு திரும்ப ஒரு முறை இயக்கம் கொடுத்து திரும்ப ஒரு முறை உயிர் துடிப்போட அந்த காட்சிகளை இலக்கியம் தான் சித்தரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படின்னா எல்லாவற்றையும் இலக்கியத்தால மறு உயிர்ப்பு தர வைக்க முடியும், கொடுக்க முடியும். இன்னொன்று, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உலகத்தை பார்க்க தொடங்குகிற போது உலகத்தை மட்டுமல்ல நம்மளை நாமளே பார்த்துக்கிட தொடங்குறோம். நம்ம யாரு, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட தினசரி வாழ்க்கை எப்படி இருக்கு, இதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கமா, அப்புறம் நம்ம ஏன் மகிழ்ச்சிக்காக இவ்வளவு செலவிடுகிறோம் அல்லது மகிழ்ச்சியை இவ்வளவு தேடுறோம் அப்படின்னு நாம நம்ம புரிஞ்சுக்கிட ஆரம்பிக்கிறோம். நம்ம புரிஞ்சுக்கிட ஆரம்பிக்கும் போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவர்களும் புரிஞ்சுக்கிறோம். ஒரு வகையில் மனித உறவுகளை வளர்க்கவும் சீராக வைத்துக் கொள்ளவும் மனிதனோட மேன்மைகளை மனிதனுக்கு சொல்வதற்கும் இலக்கியம் தேவைப்படுது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களும் வேறு வேறு மொழிகள்ல எழுதப்பட்டாலும் எல்லா இலக்கியத்திலையும் அடிப்படையாக இருக்கக்கூடியது மனித வாழ்க்கை தான். அதுலயும் அந்த மனித வாழ்க்கையினுடைய சின்ன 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 துயரங்கள் இருக்கு இல்லையா, அந்த துயரங்களை எல்லாத்தையும் இலக்கியம் இவ்வளவு ஆழமா பதிவு படாம போயிருந்துச்சுன்னா இதெல்லாம் நடந்தது அப்படின்னே நமக்கு தெரியாம போயிருக்கும். இப்படியெல்லாம் நடந்தது, இப்படியெல்லாம் இயக்கம் இருந்தது, இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இதெல்லாம் அவர்கள் கனவுகள் அப்படின்னு நமக்கு தெரியாம போயிருக்கும். இன்னொன்னு, நமக்கு நம்மளோட பொருளாதாரம் சார்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது மட்டுமே பிரதானமாக கருதப்படுது. அதனோட வெற்றி தோல்விகள் மட்டுமே வாழ்வினுடைய வெற்றியா கருதப்படுது. ஒருவர் வந்து மிகப்பெரிய வசதியோடும் செல்வாக்கோடும் புகழோடும் இருந்தார்னாலே அவர் வெற்றிகரமான மனிதராக கருதப்படுறார். ஆனா அது உண்மையான வெற்றியா அப்படின்னா அப்படி மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்ற மனிதர்களுக்கு இலக்கியத்துல இடம் ரொம்ப குறைவாதான் இருக்கு. எந்த வெற்றி பெற்ற பெரிய மனிதரை பற்றியும் புத்தகங்கள் எழுதப்படலை. புத்தகங்கள், எழுத்து, கதைகள், நாவல் எல்லாமே யாரை பத்தி எழுதப்படுது அப்படின்னா தோல்வியற்ற, இந்த உலகம் கண்டுகொள்ளாத, புறக்கணித்த, அவமானப்படுத்தப்பட்ட, இன்னும் சொல்ல போனா எளிய மனிதர்களை தான் இந்த இலக்கியம் திரும்ப திரும்ப எழுது. ஏன் இலக்கிய உலகத்துல மட்டும் அப்படி ஒரு சாமானிய மனிதர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னா, அவர்களுடைய குரலை வேற துறைகள் கேட்காத போது இலக்கியம் முதன்மையாக கேட்க தொடங்குகிறது. என்னோட புத்தகங்கள் வேறு வேறையாக இருக்கலாம், நான் வேறு வேறு வகைப்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கலாம். ஆனா எல்லா புத்தகங்களுக்கும் ஒரே குரல் தான் இருக்காது. என்னன்னா, நான் ஒரு சிறிய உலகத்தினுடைய எழுத்தாளர், சிறிய மனிதர்களுடைய எழுத்தாளர், சிறிய விஷயங்களுடைய எழுத்தாளர், இன்னும் சொல்ல போனா சிறிய துக்கங்களுடைய சிறிய சந்தோஷங்களுடைய எழுத்தாளர். எனக்கு எந்த பெரியதின் மேலையும் பெரிய விருப்பமும் இல்லை, அதை நோக்கி நான் போகவும் இல்லை. ஏன் சிறியது இவ்வளவு வசீகரிக்கிறது அப்படின்னா, சிறியதுதான் நாம அறியாமலே வந்து விளக்கப்படுது, நாம அறியாமலே நம்ம காலில் மிதிப்படுது, நம்ம அறியாமலே அதை வந்து ஈஸியாக விளக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு சிறு அசைவும் சிறு விஷயங்களும் முக்கியமானது. நான் ஒரு கவிதையை படித்தேன். அந்த கவிதையில ஒரு வரி வருது, நான் என்னை சிறிய பொருட்களுக்கு பின்னால் மறைத்துக் கொள்வேன். நீங்கள் ஒருவேளை சிறிய பொருளை கண்டுபிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, என்னை கண்டுபிடித்து விடுவீர்கள் அப்படின்னு. நீங்க ஒரு சிறிய பொருளுக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்களேன், முடியவே முடியாது. ஆனா குழந்தைகள் பெரும்பாலும் சிறிய பொருட்களுக்குள் தன்னை மறைச்சுக்கிட பாக்குறாங்க. ஒரு சின்ன டம்ளர் இருக்கு, அந்த டம்ளருக்குள்ள இறங்கி உட்கார்ந்துக்கணுங்கிற ஆசை இல்லாத குழந்தையே இல்லை. ஆனா டம்ளருக்குள்ளாடி அந்த குழந்தையால இறங்க முடியாதுன்னு அதுக்கு தெரியாது. அது ஏன் இறங்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதே போல எல்லா சின்ன சந்தோஷங்களையும் பெரிய சந்தோஷங்களாக மாற்றிக்கொள்வது மனிதர்களுக்கு தெரியும். அதனாலதான் யாரோ ஒரு விருந்தினர் வரும்போதோ, யாரோ ஒரு இனிய செய்தியை கேட்கும் போதோ, வாழ்விலே கிடைக்காத ஒரு பெரிய செய்தியை கிடைச்சது போல நம்ம உணர்றோம். அப்படின்னா சிறிய விஷயங்களுடைய உலகம் என்பது மிகப்பெரியது, மிக அளவில்லாதது. பெரிய விஷயங்கள் எல்லாம் மனிதர்களுடைய சாதனைகளுக்கு அடையாளமாக இருக்கு. 200 மாடி ஒரு பெரிய கட்டடத்தை கட்டிட்டாலோ, அல்லது மிகப்பெரிய ஒரு கோட்டையை, அரண்மனையை, மாளிகையை கட்டிட்டாலோ மனிதனுடைய சாதனையாகத்தான் அது கருதப்படும். அது வாழ்விடமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா, அந்த வாழ்விடத்துக்குள்ளாடி எங்கோ ஒரு மூலையில ஏதோ ஒரு அறையில பாதுகாப்பு வசதிகளோட யாரோ ஒருவர் தூக்கமில்லாத இரவுகள்ல இருக்கிறார். நீங்க ஏதோ ஒரு மன்னரோட காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த மன்னர்களுக்கெல்லாம் இல்லாத இன்பங்கள் நம்ம காலத்துல நமக்கு இருக்கு. உலகத்தினுடைய எந்த மன்னரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஆள் இல்லை. நாம தான் சாதாரணமா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப சுவையா இருக்குன்னு விதவிதமான ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம். நிறைய இன்பங்கள் நம் காலகட்டத்தில் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட புதிய இன்பங்கள். அதனாலதான் பாரதி சொல்றாரு, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா அப்படின்னு. 100 இன்பம் இல்லை, 200 இன்பம் இல்லை, 1000 இன்பம் இல்லை, கோடி இன்பங்கள். இந்த கோடி இன்பங்கள்ல உங்க வாழ்க்கையில எவ்வளவு இன்பங்களை நீங்க பெற்றிருக்கீங்கிற பட்டியலை எடுத்து பாத்தீங்கன்னா மிக மிக சிறியது. இன்னும் சொல்ல போனா சில இன்பங்கள் திரும்ப திரும்ப நடக்குதே தவிர வேறுபட்ட பல்வேறு இன்பங்களை நீங்க அடையவும் இல்லை, அதை தேடவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. இலக்கியம் தான் நண்பர்களே அதை முதல்ல உங்களுக்கு அறிமுகப்படுது.
அறிமுகப்படுத்தும் போது அது சொல்லின் வழியாகவே ஒரு காட்சியை உருவாக்கி காட்டுது, சொல்லின் வழியாகவே உங்களை தொடுது. இன்னும் சொல்ல போனா சொல்லால் ஒரு மனிதனுடைய இதயத்தை திறக்கும் போது அந்த மனிதன் தன்னுடைய இதயத்தினுடைய எல்லா வாசல்களுக்குள்ளாடியும் நம்மளை அனுமதிக்கிறான். ஒவ்வொரு உறவும் ஒரு குறிப்பிட்ட கதவை தான் தட்ட முடியும், ஒவ்வொரு குறிப்பிட்ட கதவின் வழியாக தான் உள்ள சென்று மனதினுடைய மூலையை பார்க்க முடியும். ஆனா இலக்கியத்துல அப்படி இல்லை. அது தொடும்போது நம்மளுடைய மனதினுடைய 10 வயது கதவும் திறந்துக்கிறது, 20 வயது கதவும் திறந்துக்கிறது. நம்மளுடைய ரகசியங்களாக நாம பூட்டி வச்சிருந்த பெட்டி தானே திறந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ரகசியமும் வெளியே வந்துடும். அது எப்படி எங்கேயோ ஏதோ ஒரு மொழியில ஒரு எழுதிய எழுத்தாளரால அல்லது ஏதோ ஒரு காலத்துல எழுதிய எழுத்தாளரால நம் மனதின் கதவுகளை திறக்க முடியுது. அதை நாம எவ்வளவு வலிமையாக பூட்டி வச்சிருந்தோம், எவ்வளவு வலிமையாக அதை வந்து யாருக்கும் தெரியாம பாதுகாத்து வந்தோம் அப்படின்னா, இலக்கியம் அப்படிங்கிறது உண்மையிலேயே அது ஒரு ரகசியமான திறவுகோல். அது உங்க மனதினுடைய எதை திறக்கும், அது வழியாக உங்களுக்கு என்னத்தை காட்டும் தெரியாது. இன்னொன்று, அன்றாடம் ஒரு மனிதனுக்கு உணவை போல, குடிநீரை போல, சுவாசத்தை போல கொஞ்சம் இலக்கியம் தேவைப்படுதுன்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா அது உங்களை அன்றாடம் ஆரோக்கியப்படுத்தும். அன்றாடம் நாம வந்து சில பொருட்களை பயன்படுத்துறோம், பயன்படுத்துறதால சலிப்பதே இல்லை. உலகில் ஒரு மனிதன் எவ்வளவு தண்ணீர் வந்து குடித்தாலும் அவனுக்கு தண்ணீர் மீதான விருப்பம் போயிட்டாது. நாளையில இருந்து நான் தண்ணி குடிக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னா அந்த குளிர்மை நம் உடல்ல சேர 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 நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். அதுல இந்த கோடையில எல்லாம் எங்காவது வெளியில போயிட்டு வந்து நீங்க ஒரு டம்ளர் தண்ணீரை குடிக்கும் போது உண்மையிலேயே அதனோட அந்த ஜீவனை உணர்றீங்க. அந்த தண்ணீரோட குளிர்ச்சி நம்மளோட உடலுக்குள்ள போகும்போது நம்ம ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். இலக்கியமும் அந்த போல ரொம்ப நீரை போல எளிமையாகவும் நேரடியாகவும் உடலோட ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியதாகவும் தான் நான் பார்க்கிறேன். நல்ல புத்தகங்கள் யாரால எப்ப எழுதப்பட்டிருந்தாலும் அது உயிர் பெறுவது அதனோட வாசகர்களால தான். ஏன்னா இந்த உலகம் வாசகர்களுடைய கையில தான் எழுத்தாளனுடைய விதியை ஒப்படைச்சிருக்கு. அவர்கள் தான் எழுத்தாளனை கண்டுபிடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, போற்றுகிறார்கள். அவர்கள் தான் மௌனமா கைவிட்டுறாங்க. எழுதப்பட்ட புத்தகங்களை விட கைவிடப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை, அதாவது எழுதி படிக்கப்படாம கைவிடப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஒவ்வொரு நூலகத்துக்கு போகும்போதும் நான் பார்ப்பேன், யாரும் எடுக்காத புத்தகங்கள் நிறைய இருக்கு. அந்த புத்தகங்கள் மீது மனிதர்களுக்கு என்ன கோபம்? உண்மையில ஒரு கோபமும் இல்லை. அந்த கதவுகளை அவர்கள் இன்னும் திறக்கல, இன்னும் அவர்களுக்கான அந்த சந்தர்ப்பம் வரல. யாரோ ஒருவர் ஏதோ ஒரு புத்தகத்தை திறந்து பார்க்கும்போது அவர் ஆச்சரியப்படுறாரு, 500 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இப்படி ஒரு மனிதனால எழுத முடிந்தது, 200 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு எல்லாத்தையும் யோசிக்கிறார். அப்ப புத்தகங்களுடைய மௌனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது எழுத்தினுடைய மௌனம் இல்லை, புத்தகத்துக்கான விதியினுடைய மௌனம் அது. அந்த மௌனம் எப்போ பேச தொடங்கும்னு தெரியாது. இது போல ஒவ்வொரு தருணத்திலையும் அந்த புத்தகம் உலகத்தை நோக்கி தன் கைகளை நீட்டுவதாக தான் நான் உணர்கிறேன். அதை யாரோ ஒரு வாசகருடைய கைகள் நேரா தொட்டு குலுக்கி நாம வந்து ஒரு நட்பாக இருப்போம் அப்படின்னு ஒரு புத்தகத்தோட ஒரு நட்பு கொள்வதாகத்தான் பார்க்கிறேன்.
அப்படி பார்த்தா நான் ஒவ்வொரு புத்தகத்தையும் எழுதி முடித்து அதை வாசகர்களிடம் ஒப்படைத்ததோடு என்னோட வேலை முடிஞ்சு போயிடுச்சு. நான் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அதை எழுதியவன்கிற பெயர் மட்டும்தான். அந்த புத்தகத்துக்கு முழுமையான உறவு அதனுடைய வாசகர்களால தான். அதனாலதான் அவர்கள் விரும்பியபடி அதை படிக்கிறாங்க, விரும்பிய பக்கங்களை படிக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக என்னன்னா விரும்பிய பக்கங்களை படிக்காமல் விட்டுறாங்க. எழுத்தாளருக்கு எல்லா பக்கங்களும் முக்கியமானது, ஆனா வாசகருக்கு அப்படி இல்லை. வாசகர் ஒரு கதையை எங்க வேணுமானாலும் தொடங்குவார், எங்க வேணுமானாலும் படிப்பார். அப்ப நல்ல புத்தகங்கள் எப்படி வாசிக்கப்படுதுங்கிறது உண்மையிலே ஒரு புதிர் தான். உலகினுடைய பெரிய இலக்கியங்கள், செவ்விலக்கியங்கள் திரும்ப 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 படிக்கப்பட்டுட்டே இருக்கும். அப்படி படிக்கப்படுவதாலேயே அது நம்மளோட நினைவினோட ஒரு பகுதியாக மாறிடுது. நம்மளோட நினைவினுடைய பகுதியாக இருப்பதனாலேயே இன்னொரு தலைமுறைக்கு அது கொண்டு போகப்பட்டுரும். அப்படிதான் இலக்கியங்கள் வந்தது. அச்சு அப்படிங்கிற வடிவம் வருவதற்கு முன்னாடி இலக்கியம் காப்பாற்றப்பட்டது மனிதனுடைய நாக்கால தான், மனிதனுடைய நினைவுகளால தான். இந்த நாக்கும் மனிதனுடைய நினைவுகளும் இல்லாமல் இத்தனை ஆயிரம் கதைகள், இவ்வளவு ஆயிரம் பாடல்கள் உலகத்துக்கு கடத்தப்பட்டிருக்காது. ஒவ்வொரு நாளும் அந்த நாவினுடைய பெருமையை, அந்த நினைவுகளினுடைய முக்கியத்துவத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். உணர்வதோடு பேசுகிற நாக்கு இருக்கு இல்லையா, அதுலயும் இப்படி புத்தகங்களை படித்து இலக்கியத்தை படித்து பேசுகிற நாவுங்கிறது உண்மையில அது ஒரு இசைக்கருவி தான். அது தன்னை மீட்ட தொடங்கும் போது அதுல இருந்து ஒரு விசித்திரமான சங்கீதம் கேட்க ஆரம்பிக்கும். அது எல்லோருக்கும் பிடிக்கும், எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்தும், எல்லோரும் அதில் தன்னுடைய ஏதோ ஒரு பகுதியை பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த தருணமும் அப்படியான ஒரு இசையினுடைய தொடக்கமாக தான் நான் பார்க்கிறேன். நாம எல்லோரும் சேர்ந்து ஒன்றை வாசிக்கும் போது, சேர்ந்து ஒன்றை பகிர்ந்து கொள்ளும் போது ஒரு வெளிச்சம் உயர்த்தி பிடிக்கப்படுறதா தான் அர்த்தம். வெளிச்சம் உயர்த்தி பிடிக்கப்பட்டா என்ன இருக்கும்? அறையினுடைய மூலையில இருந்த இருட்டு முதற்கொண்டு தானே காணாம போயிடும். எவ்வளவு அதிகம் வெளிச்சம் சேருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த இடம் எந்த விதமான செய்கைகளும் இல்லாமலே மகிழ்ச்சியினுடைய அடையாளமாக மாறியது. ஒரே ஒரு விளக்கு போதும், அதுவும் தொலைதூரத்துல எரியக்கூடிய ஒரு விளக்கு போதும் ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையை உருவாக்க. உங்க வீட்டுல பெரிய விழாக்கள் நடக்கிறது, ஏதாவது குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள் நடக்குன்னா அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா நிறைய அலங்கார விளக்குகளை நம்ம எரிய விடுவோம், நிறைய விளக்குகளை ஏற்றி வைப்போம். அப்படி நிறைய வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம மகிழ்ச்சியினுடைய அடையாளம். இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு இணைய நிகழ்வுல கலந்துருக்கூடிய நீங்க எல்லோருமே ஒரு வெளிச்சத்தினுடைய அடையாளம் தான். நீங்க எல்லோரும் சேர்ந்து அந்த இலக்கியம் அப்படிங்கிற வெளிச்சத்தை உயர்த்தி பிடிக்கிறீங்க, அந்த சுடரை தாங்கி நிற்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த அன்பையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன். இதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடிய வினோத்திற்கும் அவருடைய நண்பர்களுக்கும் இந்த தொழில்நுட்பத்தை சரியாக இயக்குகிற அந்த நண்பர்கள் எல்லோருக்குமே என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த உரையாடலை நம்ம மேற்கொள்வோம். இந்த தொடக்க விழாவிற்காக என்னுடைய அன்பும் நன்றியும். வணக்கம் நண்பர்கள்.
நன்றிங்கய்யா. மனித மேன்மைகளை அறிவதுதான் வாசிப்பினுடைய நோக்கம், அதை அறிய செய்வதுதான் எழுத்தினுடைய ஒரு இலக்கம். மிக அழகாக ஐயாவுடைய வரிகள் நமக்கு அந்த நூல் குறித்ததான ஒரு பெரிய தூண்டுதலையும் அது குறித்த ஒரு புரிதலையும் வழங்கியது. ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.